ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Theiveega Ennangal சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய இந்த மாதிரி தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். சொந்த வீடு உங்களுக்கு வாங்கணும், சொந்தமாக நிலம் வாங்கணும் அப்படின்னா தினமும் விளக்கு ஏற்றும் பொழுது, அதாவது காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவீங்கல்ல, அந்த விளக்கிற்கு அடியில் ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து நீங்கள் ஏற்றலாம். இப்பொழுது தான் புதியதாக வீடு வாங்க போகிறோன்னு சொல்கிறவங்க, ஏற்கனவே வீடு இருக்குது, எனக்கு இன்னொரு ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்கிறவங்க தினமும் ஏற்றுகின்ற விளக்கில் ஐந்து ரூபாய் நாணயத்தை போட்டு ஏற்றுங்க. எப்பொழுது நீங்கள் வீடு வாங்குகின்றீர்களோ அப்பொழுது இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் கோவில் உண்டியல்ல செலுத்திடலாம். இந்த ஐந்து ரூபாய் நாணயம் அப்படின்றது வாரம் வாரம் மாற்றணும். அதாவது இந்த வாரம் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் போட்டுட்டீங்கன்னா பூஜை சாமான் தேய்த்து எடுத்து வைத்ததுக்கு அப்புறமா இன்னொரு ஒரு புதியதாக ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் போடணும். வாரம் வாரம் சேருகின்ற இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வீடு வாங்கியவுடன் கோவில் உண்டியல்ல செலுத்தவும் சொந்தமாக வீடு வாங்கும் கனவு உங்களுக்கு நிச்சயமாக நிறைவேறும்.